அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்போ இது வந்து ஒரு முக்கியமான ஒரு தாய்த்து முறை மந்திரம். இது யாருக்கு அப்படி பயன்படும்னு கேட்டிங்கன்னா, லவ் பண்ணிவிட்டு ஏமாற்றி போயிட்டு ஃபோன் காலில் வந்து அவங்க என்னை ஏமாற்றிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கவலைப்பட்டு ஃபோன் கால்லலாம் வருவாங்க. இந்த பதிவே நான் போடக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் அவங்களோட மன கவலைகள் அந்த மாதிரி, நான் அவங்க மேலே அஃபெக்ஷனில் இருந்தேன், அவங்க ஏமாற்றிட்டு போயிட்டாங்க, அவங்க வீட்டில் பேரண்ட்ஸ் ஒத்துக்கலை அப்படி அன்றோ உண்மையான அஃபெக்ஷனுக்கு மட்டும்தான், லவ்வுக்கு மட்டும்தான். இந்த வேறு விஷயத்துக்கெல்லாம் வந்து இது வேலை செய்யாது. இது வந்து நீங்களே தான் பண்ணிக்கணும். இந்த எந்திரம் நீங்கள் தான் பண்ணணும். அதுதான் இந்த பதிவு. இதுதான் இதை பாருங்க, இது வந்து லவ்வுக்கான எந்திரம். இது 100% வந்து உங்களுக்கு வெற்றி தரும். ஏன்னா நீங்கள் எப்படி அஃபெக்ஷன் இருக்கிறீங்கன்றது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும், அவங்க மேலே மற்றவங்களுக்கெல்லாம் தெரியாது. இப்போது இந்த விஷயம் வந்து நான் தாய் தான் யாருக்கும் நான் பண்ணி கொடுத்ததெல்லாம் கிடையாது, ஓப்பனாக சொல்லிடுறேன். ஏன்னா நம்ம கையில் வந்து பொய் தான் சொல்லுவாங்க, யாருமே உண்மைலாம் சொல்ல மாட்டாங்க. இப்போது ஆண் எடுத்துக்கிட்டிங்கன்னா பொம்பளைங்க பெண் மேலே பழி சொல்லுவாங்க, பெண் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆண் மேலே பழி சொல்லுவாங்க. சந்தர்ப்ப சூழ்நிலை வந்து டைம் சரியில்லைன்னா அந்த மாதிரி வாய்ப்புலாம் கிடைக்கும். இது ஒருத்தர் ஒருத்தர் மேலே பழிய சொல்லிக்கின்னு போயினே இருப்பீங்க. அவங்க என்னை ஏமாற்றிட்டு போயிட்டாங்க, இவங்க என்னை ஏமாற்றிட்டு போயிட்டாங்கன்னு. டைமுனா தசா புத்தி அவங்கள வந்து மாற்றிடும். ஆட்கள்லாம் மாற்றுறதெல்லாம் கிடையாது. முன்னாடி எவ்வளோ அந்யோன்யமாக இருந்தீங்களோ அடுத்து அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு வருஷமோ 2 வருஷத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த தசா புத்தியில் மிங்கிள் ஆகிற கிரகணம் மாறும். மாறும்போது உங்களுக்குள்ளேயே ஒரு மன அழுத்தத்தில் வீழ்ந்துருவீங்க. அப்படி உண்மையாக இருக்கிறவங்க வந்து தப்பு தப்பாக வந்து யாருன்னா எதுனா செஞ்சு வச்சுட்டு எங்களை பிரிச்சுட்டாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க ஃபோன் காலில். அப்படிலாம் கிடையாது. எல்லாம் தெரிஞ்ச மாதிரிலாம் பேசின்னு இருப்பாங்க எல்லோரும். நம்மளோட ஜாதகம் சொல்லும், உங்களோட கட்டம் அந்த நேரத்தில் எப்படி இருக்குது, உங்களுக்கு நேரம் எப்படி இருக்குது, சரி இருக்கா சரி இல்லையா, உங்களுக்கு அனுகூலமாக இருக்குமா இருக்காதா அப்படின்லாம் நீங்கள் வந்து முயற்சி பண்ணி பார்க்காமையே லவ் பண்ணுவாங்க. அது வந்து அது இயற்கையாக வர ஒரு விஷயம். அதே இயற்கை உங்களை பிரிக்கும் போது வந்து நீங்கள் ஊரில் இருக்கிறவங்க எல்லார் மேலேயும் பழி சொல்லிடுவீங்க. அவங்க அம்மா ஏதோ செஞ்சு வச்சிட்டாங்கன்னுவீங்க, இவங்க அம்மா செஞ்சு வச்சிட்டாங்கன்னுவீங்க. பட் அப்படிலாம் கிடையாது. இந்த வீடியோவை வந்து பொறுமையாக கேளுங்க. இது வந்து எந்திரம். இது தாய்த்தான் செஞ்சு நீங்கள் எதில் வேணால் போடலாம். வெள்ளியில் வசதி இருந்தால் வெள்ளியில் போடலாம், தங்கத்தில் போடலாம். உங்களுக்கு உங்களோட லைஃப் பார்ட்னர் மேலே இருக்கிற ஒரு ரிலேஷன்ஷிப்பு தான் இதில் வேலை செய்யும். உங்களோட நம்பிக்கையாக ஆண்டவங்க கையில் வரம் கேட்குறது தான். இந்த தாயத்தும் இந்த எந்திரமும் அவங்கள நினச்சி நீங்கள் எழுதி கழுத்தில் அணியும் போது உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே உங்களுக்கு ஒத்துப்பாங்க. அதுக்குன்னு அவங்கள வச்சு கொடுமைலாம் பத்துறதுலாம் கிடையாது. உண்மையாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த விஷயம். ஏன் இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, லவ் வந்து ஓகே ஆகுறதுனா ஒரு பொண்ணு கூட ஒருத்தவங்க இருக்கிறது தான் லவ். அது அப்படியே வந்து ஃப்ரெட் ஆகிறதுலாம் வந்து அது லவ்லாம் கிடையாது. இது வந்து ரொம்ப பேர் அழுதெல்லாம் பேசியிருக்கிறாங்க ஃபோன் காலில். என் கூட பிறக்காத சிஸ்டருங்கெல்லாம் வந்து அழுது பேசிக்கிறாங்க. ஆண்களும் அந்த மாதிரி வந்து கவலைப்பட்டு பேசியிருக்கிறீங்க. இந்த வீடியோ வந்து நல்லா நான் சொல்கிறது எல்லாமே என்ன வீடியோவில் பேசியிருக்கிறேன்றது முழுசாக பார்த்துட்டு எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த எந்திரமோ மந்திரமோ வேணுன்றவங்களுக்கு என்னோடய வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நான் அதை அனுப்பிச்சி வைக்கப்படும். இதுக்கு கட்டணம் கன்ஃபார்மாக உண்டு, ஓகேங்களா? ஏன்னா இந்த விஷயம் வந்து நீங்களே பண்ணி எந்திரம் எழுதி நீங்களே வந்து தாயத்துக்குள்ளேயே போட்டு அடைச்சிக்கலாம். முயற்சி பண்ணி பாருங்கள், உங்களோட லவ் வந்து சக்ஸஸ் ஆகும். நீங்கள் அந்த வீட்டில் வந்து உங்களுக்கு மாங்கல்ய பாக்கியமும் அந்த வீட்டில் வந்து அவங்க ஓகேன்ற மாதிரி உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். நடுவில் யாருமே வந்து உங்களோட வாழ்க்கையை வந்து கெடுக்கலாம் முடியாது. நீங்களே வந்து போட்டு மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. உங்களோட தசாபுத்தி பலம் இருந்ததுனால் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகும். முயற்சி பண்ணி பாருங்கள். இதுக்கு கட்டணம் உண்டு. நீங்களே தான் எந்திரமும் வரைஞ்சி தாயத்துக்குள்ளே அடைச்சி போட்டுக்க வேண்டியதாக இருக்கும். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.